பிரஸ்ல யாராவது முன்னாடி இடம் விட்டுட்டு உட்காருங்க. தனியார் பல்கலைக்கழக சார் பேசாதீங்க. தனியார் தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று சொல்லி சென்ற பதினைந்தாம் தேதி ஆசிரியர் வாங்க செல்வகுமார் பதினைந்தாம் தேதி சட்டசபையிலே தீர்மானம் நிறைவேற்ற தலைவர் ஓச்சேரியில் வந்திருந்தாராம். அவர் வந்து முடிக்கிறதுக்குள்ள மீட்டிங் முடிஞ்சிருக்கும். பொதுச் செயலாளர் வந்துட்டார். அதனால் பொதுச் செயலாளர் வச்சு இந்த நிகழ்ச்சியை தொடங்குறோம். பத்தரை மணிக்கு செய்தியாளர்கள் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பத்தரை மணிக்கு இந்த புத்தக வெளியீடு அது தொடர்பாக விரிவாக சொல்லுவோம், விரிவாக பேசுவோம். இந்த கூட்டத்திற்கு
பல்கலைக்கழக மசோதா சட்டத்தை எதிர்த்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த சிஎஸ் பிரச்சனை, பிஹெச்டி இன்சென்டிவ் பிரச்சனை, பல அரசு உதவி பெறும் கல்லூரியில் இருக்கக்கூடிய பல பிரச்சனை பற்றி உங்களுடைய.
நடத்தி வரும் கல்லூரிகளை தனித்தனியே இரு பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதற்கு இரண்டாவது சட்டமும் கொண்டு வரப்பட்டது. அரசின் செயலால் யாருக்கு லாபம் என்பதே இன்றைய கேள்வி. கல்லூரிகளாக இருக்கும் வரை அவை அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும். பல்கலைக்கழகங்களாக மாறிவிட்டால் அவை தனிக்காட்டு ராஜாக்கள் தான். இடஒதுக்கீட்டு முறையை கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. கட்டணங்களை உயர்த்தி வசூலிக்கலாம், பாடத்திட்டங்களை இஷ்டம் போல் வகுத்துக் கொள்ளலாம். பிஎஸ்சி பிகாம் போன்ற இளைநிலை பாடப்பகுப்புகளை அறவே நீக்கிவிடலாம். இதை போலதான் கோவை பிஎஸ்சி கல்லூரி நிறுவனத்திற்கும் மதுரை தியாகராஜர் கல்லூரி நிறுவனத்திற்கும் அரசின் இந்த நடவடிக்கை பழம் நழுவி பாலில் விழுந்த கதைதான். இதோடு மட்டுமல்லாமல் இந்த இரு தனியார் கல்லூரிகளும்
சார் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. குட் சார், எல்லார் கையிலையும் புக்கு சார். சார் நீங்கள் நீங்கள் புக் எடுத்துங்க. Yes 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 ready sir, book come good. அப்படியே இருங்க ஒரே நிமிஷம்.
ஆர்ப்பாட்டம் நடத்தின அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த சட்டத்தை எதிர்த்து பேசினார்கள்.
எங்கேயும் கலந்துக்க கூடாது, போகக்கூடாதுன்னு இருக்குதா? இல்லை என்றாச்சு.
சொல்லுங்க சார்.
அக்டோபர் பதினேழாம் தேதி அன்று தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தில்.
அக்டோபர் பதினேழாம் தேதி அன்று நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தில் தமிழக அரசானது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த தனியார் பல்கலைக்கழக சட்டத்தை திருத்த மசோதாவை கொண்டு வந்தது. இந்த மசோதா இடஒதுக்கீட்டில் முற்றிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் தனியார் மயமாக்கும் நோக்கில் தமிழகத்தில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றும் நோக்கத்தில் வர வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்கள் பல இடத்தில் முழக்க போராட்டங்களை நடத்தின. பல அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்கருத்துக்களை தெரிவித்ததை ஒட்டி அடுத்த வாரமே தமிழக அரசானது அந்த சட்ட திருத்த மசோதாவை மறுபரிசீலனைக்காக திரும்ப பெறப்பட்டது. இந்த சட்ட திருத்த மசோதாவானது முற்றிலும் அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாணவர் சேர்க்கையிலும் ஆசிரியர் மற்றும் அலுவலர் நியமனத்திலும் இந்த அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கண்டிப்பாக பின்பற்றப்படாத நிலையில் தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அலுவலர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இந்த சட்ட திருத்த மசோதாவை எந்த வித மறுபரிசீலனையும் இல்லாமல் முற்றிலுமாக திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது. கே ராஜா, பொதுச் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில் வெளியிடப்பட்ட அரசாணை எண் ஐந்தின் படி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு, பணப்பயன் மற்றும் அதன்
நிலுவைத் தொகையை அளித்துவிட்டு.
பாரபட்சமாக அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பணிப்பயனையும் நிலுவைத் தொகையும் முழுமையாக தரவில்லை. மூன்று வகையில் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எழுபத்தைந்து சதவீதம் ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடை தரவில்லை. மீதி இருபத்தைந்து சதவீத ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாடு பணப்பயன் மட்டும் தந்துவிட்டு நிலுவைத் தொகை தரவில்லை. இதனை கண்டித்து சென்னையில் இதுவரை பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் டிசி அலுவலகத்தில் இரண்டு முறை முழக்க போராட்டங்களும், எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தின் அருகில் மாபெரும் உண்ணாவிரதமும், பல பிரஸ் ரிலீஸ்களும் கோரிக்கை மனுக்களும் அளித்த நிலையிலும் தமிழக அரசு இதுநாள் வரை அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு எந்த நிவாரணமும் தரவில்லை. இதன் மூலம் தமிழக அரசையும் உயர்கல்வித்துறையும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், வெகு விரைவில் இந்த சிஏ சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற நவம்பர் இரண்டாவது வாரம் சென்னையில் மாநிலம் தழுவிய மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரதமும் அதனைத் தொடர்ந்து தொடர் மறியல் போராட்டமும் செயல்படுத்தப்படும். எங்களது பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் செயற்குழுவும் பொதுக்குழுவும் அடுத்த கட்ட போராட்டங்களை முடிவெடுத்து சென்னையில் போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கே ராஜா, பொதுச் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம்.
சத்தமா.
மறுபரிசீலனைக்காக திரும்ப பெறப்பட்ட தனியார் பல்கலைக்கழக திருட்டம் திட்ட மசோதா நடைமுறைப்படுத்தப்பட்டால் தமிழகத்தில் உள்ள ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அதாவது தற்போது நடைமுறையில் அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீட்டை பின்பற்றியே மாணவர் சேர்க்கையும் ஆசிரியர் அலுவலர் நியமனமும் நடைபெறுகின்றன. ஒருவேளை இந்த திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்டால் அந்த அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். இப்பொழுது அரசு உதவி பெறும் கல்லூரிகளை நிர்வகிக்குவது தனியார் பல்கலைக்கழக ஒழுங்காற்றுச் சட்டம் நைன்டீன் செவன்டி சிக்ஸ், அதன்படிதான் ஆர்ஜேடி அவர்களும் கல்லூரி நிர்வாகங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒருவேளை இந்த தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்டால் அந்த T N P S C R act nineteen seventy six காலாவதியாகிவிடும், அது பயன்பாட்டுக்கு வராது. எனவே ஆசிரியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் எந்த பாதுகாப்பும் இருக்காது.